இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்க பிரச்சனை தாங்க எனக்கும் வந்து இருந்துச்சு. அதுவும் ஏழுல இருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்க பேரண்ட்ஸ்க்கு பார்க்க வேண்டிய கண்டிப்பான ஒரு வீடியோ தாங்க இது. ஸோ என் பிள்ளைகிட்ட இருந்து நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தேங்க. அது வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் லெவல் குறையிறது, சொன்ன பேச்சை கேட்காம போறது, கோவம் நிறைய வர்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு போரா இருக்கு, எனக்கு ஸ்க்ரீன் டைம் கொடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்துட்டு பேசுறப்போ எல்லாருமே இதே கம்ப்ளைண்ட் தான் சொல்றாங்க. இதுக்கு சொல்யூஷன்றதே வந்து எனக்கு கிடைக்காதப்போ நான் இன்டர்நெட்ல வந்து சர்ச் பண்ணப்போ எனக்கு ஒரு புக்ல வந்து சொல்யூஷன் கிடைச்சதுங்க. ஸோ அந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா Growing Children, Thriving Children. இந்த புக்ல ஏழுல இருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு அவங்கள எமோஷ்னலா அவங்களுக்கான ஃபீலிங்ஸை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணுன்றத ஆஸ் எ பேரண்டா நம்மளுக்கு சூப்பரா வந்து இந்த ஆத்தர் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் then அவங்களுக்குள்ளார வந்து அவேர்னஸையும் கான்ஃபிடென்ஸையும் எப்படி பில்ட் பண்றதுன்றதையும் தெளிவா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் வந்து அவங்களுக்கு பியூபர்ட்டி ஸ்டேஜ்ன்றதுனால அப்போ அவங்களோட ஹார்மோனல் சேஞ்சஸை வந்து ஆஸ் எ பேரண்டா நாம எப்படி புரிஞ்சுக்கணும், சைல்டுக்கு என்ன சொல்லி தரணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. இது எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச புக். இதோட அவுட்புட் பார்த்துட்டு தான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.